Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிகப்பு அரிசியுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சிகப்பு அரிசியை நம்ம எப்படி சாப்பாட்டில் எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை பொங்கலாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா புட்டு சூப்பராக இருக்கும், கொலக்கட்டை கூட சூப்பராக இருக்கும். இந்த சிகப்பு அரிசியில் செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக சிகப்பு அரிசியில் சாப்பாடு பண்ணிவிட்டு சாம்பார், ரசம் நீங்கள் எப்பவும் போல் காய் வச்சு சாப்பிட்லாம். நைட்டு பார்த்தீங்கன்னா கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2-3 நாள் வந்து வெள்ளை சாதத்துக்கு பதிலாக இந்த சிகப்பு அரிசியை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்மளுடைய உடம்பு கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இப்போ அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நரம்பு மண்டலத்துக்கும் அதே சமயம் நம்மளுடைய பிரெயினுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதனுடைய வளர்ச்சிக்கு. இந்த சிகப்பு அரிசியில் பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது, அப்புறம் மெக்னீசியம் இருக்குது. இது வந்து நம்ம நரம்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காகவும் பிரெயினுடைய திங்கிங்கையே நல்லா மேம்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நுரையீரல் அப்புறம் இதய ஆரோக்கியத்துக்கு இந்த சிகப்பு அரிசி மிகவும் முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து இதில் ஆந்தோசைனின் இருக்கிறதுனால இது வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து லோ glycemic index இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்பவே ஒரு நல்ல அரிசி. இந்த லோ glycemic index இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரை வந்து சீக்கிரமாக அதிகமாகாது. அதனால இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவுனே சொல்லலாம். இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா கூட நம்ம வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது ஈஸியாக நம்ம உடலுடைய எடையை குறைக்க உதவுது. இதில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கிடையாது. இது ரொம்பவுமே ஆரோக்கியமான உணவு. முக்கியமாக அந்த சிவப்பரிசி கூட பருப்பு காய்கறி எல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ இது ரொம்ப குறைவான கொழுப்பு கொண்ட ஒரு சத்தான உணவாக நம்மளுக்கு இருக்கும். இதில் வந்து இதனுடைய நேச்சுரல் ப்ராப்பர்ட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் இருக்க செல்கள் எல்லாம் வீக்கம் அடையாமல் இருக்கிறதுக்கு இது உதவும். அப்போ அது வீங்கலை அப்படின்னா இது வந்து ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி கொண்ட ஒரு அரிசி இது. இதை நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிறப்போ புற்றுநோய் வந்து வளர்ச்சி அடையாமல் இது வந்து தடுக்கிறதா சொல்கிறாங்க. இதில் உள்ள நார்ச்சத்து அப்புறம் இதில் இருக்கக்கூடிய உயிர்ச்சத்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு உதவுது. அதே சமயம் இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜீரணத்தை வந்து மேம்படுத்ததா சொல்கிறாங்க. நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சிகப்பு அரிசியை உங்களுடைய ஃபுட் டயட்டில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி இந்த சிகப்பு அரிசியில் சமைக்கிறீங்க, நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, நீங்கள் அதில் என்னென்ன ரெசிபிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.